அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் இரவச்சம், kural எண் 1061. கரவாது உவந்து ஈயும் கண் அன்னார் கண் நின்று இரவாமை கோடி உறும். தன்னிடம் உள்ளவற்றை மறைக்காமல் பிறருக்கு எடுத்து கொடுத்து அதனால் பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய கண் போன்ற மனிதர்கள் முன்னால் நின்று உதவி கேட்காமல் இருப்பது, பிச்சை எடுக்காமல் இருப்பது கோடி மடங்கு நன்மை தரும். A person who is not begging in front of those who don't hide what they have and also have great pleasure in giving whatever they can, that situation is considered as crore times better. இதற்கு என்னுடைய துடிப்பா, மறைக்காது மகிழ்ந்தளிக்கும் கண்ணாளர் முன்னின்றும் பிச்சை கேட்காதே. மறைக்காது மகிழ்ந்தளிக்கும் கண்ணாளர் முன்னின்றும் பிச்சை கேட்காதே. போன அதிகாரம் முழுவதும் உதவி கேட்பது, பிச்சை கேட்பது, அதற்கென்று சில வரைமுறைகள், அதற்கென்று சில நியதிகள், யாரிடம் சென்று பிச்சை கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும் என்பதும், யார் கொடுப்பார்கள் யார் கொடுக்க மாட்டார்கள் என்று அறிந்து அவர்களிடம் சென்று பிச்சை கேட்க வேண்டும் என்பதும், அந்த உதவி கேட்பதின் பிச்சை கேட்பதின் பெருமைத்துவத்தை வரையறையை சென்ற அதிகாரத்தில் முழுவதும் ஐயன் கொடுத்திருக்கிறார். இந்த அதிகாரத்துல அப்படி போய் உதவி கேட்கக்கூடாது, பிச்சை கேட்கக்கூடாது என்பதற்காகவே இரவச்சம் என்ற பெயர் கொண்டு 10 குறட்பாக்களை கொடுத்திருக்கிறார். அதுல முதல் குறள் என்ன சொல்றாருன்னா, உலகத்தில் எல்லோரும் நல்லவர்கள், அவர்கள் தங்களிடம் இருப்பதை மறைக்காமல் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். கொடுத்து கொடுத்து அதில் பிறருடைய மகிழ்ச்சியை பார்த்து தான் அகமகிழ வேண்டும். அதுதான் சந்தோஷத்திலே மிகப்பெரிய சந்தோஷம் என்று சொல்வார்கள். பிறரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி சந்தோஷப்படுத்தக்கூடிய, உவந்து ஈயக்கூடிய கண் போன்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமுதாயத்துக்கு கண் போன்றவர்கள் அப்படி சொல்றதுனால எனக்கு ஒரு பெருமை, கண் மருத்துவராக. சமுதாயத்துக்கு அவங்க ஏன் கண் போன்றவர்கள்னா, இரக்கம்ங்கிறது கண் வழியாகத்தாங்க காட்டப்படும். கை குலுக்கினாலும் கூட கண்ணில் ஒரு கனிவு இல்லை என்றால், வார்த்தை இனிமையாக பேசினால் கூட கண்ணில் ஒரு கனிவு இல்லை என்றால் அதெல்லாம் போலித்தனம் என்று புரிந்துவிடும். அதனால உண்மையான இரக்க குணம் என்பது கண்ணிலால் தான் வரும். அதனாலதான் கண்ணோட்டம்னு ஒரு அதிகாரம் ஐயன் கொடுத்திருக்காரு. அதனாலதான் கண் அன்னார் அப்படின்னு இங்க சொல்றார். கண் போன்றவர்கள் அவர்கள் சொல்றார். அவங்ககிட்ட போய் முன்னாடி நின்று கூட நீ எனக்கு கொடு அப்படின்னு கேட்காம இருந்தன்னா அது உனக்கு கோடி நன்மை தரும். இன்னும் இரண்டு குறள்கள்ல கோடி பெறும் கோடி வரும் ஐயன் சொல்லியிருக்காரு. அது என்ன நீங்க வீட்டு படமா பார்த்துட்டு அப்புறம் எனக்கு அனுப்புங்க. அதனால ஒருத்தன் கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்காகவே, நல்ல மனிதன் அப்படிங்கிறதுக்காகவே, தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் மறைக்காமல் கொடுக்கறான், கொடுக்கறதுனால சந்தோஷப்படுறான் அப்படிங்கிறதுக்காகவே அவங்ககிட்ட போய் நின்று பிச்சை கேட்காமல் இருந்தால் அந்த நிலைமை, அந்த மனப்பாங்கு உனக்கு கோடி நன்மையை கொடுக்கும் சொல்றார். குசேலன் வீட்டுல ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் கண்ணன்ட்டு போய் கேட்கறதுக்கு அவன் ரொம்ப தயங்கினான். அவனுடைய மனைவி சொன்னதுனாலதான் போய் கண்ணன்ட்டு உதவி கேட்டான். அதே மாதிரிதான் பாண்டவர்கள் கௌரவர்களுக்கெல்லாம் ஆச்சாரியார் இருந்து துரோணாச்சாரியார். அவர் வீட்டுல ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் போய் அந்த பாஞ்சால நாட்டு மன்னன்ட்டு போய் உதவி கேட்கறதுக்கு வந்து ரொம்ப தயங்கினா அவனுடைய மனைவி சொன்னதுனாலதான் அவன் போய் உதவி கேட்டான். அந்த மாதிரி போய் நின்று மற்றவங்ககிட்ட கேட்காதீங்க, அவங்க நல்லவங்களா இருந்தாலும். அப்படி ஒரு நல்ல பண்பாடு நீங்க வச்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கோடி நன்மை கொடுக்கும் அப்படின்னு ஐயன் சொல்றார். அற்புதமான குறள். கரவாது உவந்து ஈயும் கண் அன்னார் கண்ணின்று இரவாமை கோடி ஊறும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி விடியகிரம், சேலம், கள்ளக்குறிச்சி கரிமலை நாள். நன்றி. டாக்டர் செல்வக்குரல் யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.